Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியா செல்லும் டில்வின் சில்வா டில்லியுடன் நேரடி உறவுகளை பலப்படுத்த முயற்சி. மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டம் நிறைவு. மக்களின் கோரிக்கைகளை ஜனாதிபதி செவிமடுப்பார் என்று தெரிவிப்பு. ஸ்ரீதரனுக்கு எதிரான விசாரணையை ஆரம்பித்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறைப்பாட்டாளரிடம் வாக்குமூலம் பதிவு. நெடுந்தீவில் கிணற்றில் இருந்து துப்பாக்கி மீட்பு. விசாரணைகளை தீவிரப்படுத்தும் காவல்துறை. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்துக்கு தமிழக வெற்றிக் கழகம் எதிர்ப்பு. தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம். வடகொரியாவைச் சீண்டும் தென்கொரியா அமெரிக்காவுடன் இணைந்து நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க இணக்கம். தொடர்வது விரிவான செய்திகள். மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இந்தியாவுக்கு செல்ல உள்ளார். இவர் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் இந்தியாவுக்கு செல்ல உள்ளார். டில்வின் சில்வாவின் டில்லி விஜயமானது ஜேவிபியின் தலைவர்கள் சர்வதேச சமூகத்தை நம்பிக்கையை பெறுவதற்கான ஒரு முயற்சியாக காணப்படுகின்றது. பாரதிய ஜனதா கட்சியின் அழைப்பின் பேரில் டில்வின் சில்வா இந்தியாவுக்கு செல்லவுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தன்னுடைய இந்திய விஜயத்தின் போது டெல்லியில் உயர்மட்ட சந்திப்புகளில் ஈடுபடவுள்ளார். இலங்கை அரசியலிலும் பிராந்திய ராஜதந்திரத்திலும் ஒரு குறிப்பிடத்தக்க திருப்புமுனையாக மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வாவின் விஜயம் பார்க்கப்படுகிறது. மக்கள் விடுதலை முன்னணியின் ஆரம்ப கொள்கை பிடிப்புகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை எதிர்த்து வீதியில் இறங்கி போராடியதில் டில்வின் சில்வா முக்கிய பங்காற்றினார். இந்தியாவின் பிராந்திய தலையீட்டை அன்று கடுமையாக எதிர்த்த மக்கள் விடுதலை முன்னணி தற்போது அதன் பொதுச் செயலாளரை இந்தியாவுக்கு அனுப்புவது கட்சியின் நீண்டகால வெளிநாட்டுக் கொள்கையில் ஒரு பாரிய ராஜதந்திர மாற்றம் நிகழ்வதை சுட்டிக்காட்டுகிறது. இந்த விஜயம் மக்கள் விடுதலை முன்னணியின் பிராந்திய சக்தியாக இந்தியாவுடன் நேரடி உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள தயாராகிவிட்டதை காட்டுகிறது. ஜனாதிபதி சீனாவுக்கு பயணம் செய்து ஹம்பாந்தோட்டையில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் உள்ளிட்ட பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட பின்னர் டில்வின் சில்வாவும் சீனாவுக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்டார். சீனாவுடனான உறவுகளை பலப்படுத்தியதன் பின்னணியில் டில்வின் சில்வாவின் இந்திய விஜயம் இலங்கை அரசியலில் செல்வாக்கு செலுத்த விரும்பும் ஒரு கட்சி பிராந்திய வல்லரசுக்கான இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கும் இடையில் ராஜதந்திர சமநிலையை நிலைநாட்ட முற்படுவதை சுட்டிக்காட்டுகிறது. ஒரு நாடு சார்ந்து சாய்ந்து விடாமல் இரு நாடுகளுமிடமிருந்து ஆதரவை பெற அல்லது அவர்களின் கவலைகளை தணிக்கும் ஒரு நடவடிக்கையாக இது அமைகிறது. டில்வின் சில்வாவின் டில்லி விஜயம் ஜேவிபியின் தலைவர்கள் சர்வதேச சமூகத்தின் நம்பிக்கையினை பெறுவதற்கான முயற்சியாகவே காணப்படுகின்றது. மன்னாரில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிரான போராட்டம் நூற்றி ஐந்தாவது நாளான நேற்றைய தினத்துடன் தற்காலிகமாக நிறைவுக்கு வந்துள்ளது. காற்றாலை மின் திட்டம் குறித்து ஜனாதிபதியின் அமைச்சரவை அறிவிப்பை கவனத்திற்கொண்டு போராட்டத்தினை நிறுத்துவதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.
இதன் பொழுது மன்னார் மறைமாவட்ட ஆயர் எஸ் ஞானப்பிரகாசம் ஆண்டகை கலந்து கொண்டதோடு போராட்ட களத்தில் அங்கம் வகித்தவர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த நூற்றி ஐந்தாவது நாளிலே எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியினுடைய அமைச்சரவை முடிவை நாங்கள் சற்று பரிசீலனைக்கு உட்படுத்தி எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம். அத்தோடு எங்களுடைய போராட்டமானது எதற்கெதற்காக வைக்கப்பட்டதோ அந்த கோரிக்கைகள் அரசினால் கேட்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எங்களுடைய மிக கண்டிப்பான மிகவும் எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், எந்த விதமான அனுமதியும் எந்த விதமான அனுமதியும் எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே கனியமண் அகழ்வுக்கு வழங்கப்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் அதாவது தீவில எடுக்கப்படுகின்ற மணல் இந்த தீவை விட்டு வெளியே கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தடை செய்ய வேண்டும் என்றும், செல்லுகின்ற அனைத்து வாகனங்களும் காவல்துறையினாலே அது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த வாகனங்கள் உரிய அனுமதிகள் பெற்றிருக்கின்றதா, அது என்ன மண் என்று அவர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தி தகவலை உரிய அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொள்வதுன்னு சொன்னால், இந்த விதமான மண் அகழ்வுக்கும் எங்களுடைய அரசாங்கம் இடம் கொடுக்காத நம்பிக்கையோடு தான் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் இடைநிறுத்துகிறோம். வெகு விரைவில் அரசாங்கம் அமைச்சரவை முடிவை எடுத்து ஒரு தேசிய கொள்கையாக அதை அறிவிக்கும் என்ற நோக்கோடு நாங்கள் இந்த இடத்தில் எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கிறோம். ஆகவே இந்த எதிர்வருகின்ற காலத்தில் எல்லா நடவடிக்கைகளையும் கவனித்துக் கொள்வதற்காக எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவை எங்களுடைய அரசு அதிபர் தலைமையில் உடனடியாக அமைத்து அந்த குழுவினுடைய கண்காணிப்பின் கீழ் எல்லா விதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பது மிகவும் சிறந்ததாக அமையும் என்பதை இந்த போராட்ட குழுவின் சார்பிலும் இந்த போராட்ட களத்திலிருந்து எங்களுடைய மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு சார்பிலும் நான் கேட்டு நிற்கின்றேன். ஆகவே எங்களுடைய மக்கள் அழிவுறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அது எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதிக்கு தெரியும். அதற்கான நல்ல முடிவுகளை எடுப்பார் நம்பிக்கையோடு இந்த வேளையில் இந்த நேரத்தில் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கின்றோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்துள்ளதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாட்டை முன்வைத்த சிவில் அமைப்பின் சஞ்சீவ மகவத்தவிடம் நேற்றைய தினம் ஆறு மணித்தியாலங்களாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விசாரணைகளை எதிர்கொள்ள தயார் என்று தெரிவித்துள்ளார்.
புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் பகுதியில் மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவினர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வொன்று இடம்பெற்றுள்ளது. மாவீரர் நாளை முன்னிட்டு மாவீரர் பெற்றோர்கள் உறவினர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வுகள் பிரதேசங்கள் ரீதியாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த இருநூற்று எழுபத்தைந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் உரித்துடையவர்கள் குடும்பங்கள் மதிப்பளிக்கப்பட்டுள்ளனர். மங்களவாத்திய இசையுடன் மாவீரர்களின் பெற்றோர்கள் மாலை அணிவிக்கப்பட்டு மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டதைத் தொடர்ந்து பொதுச்சுடரை மூன்று மாவீரர்களின் தாயாரும் நாட்டுப்பற்றாளரின் துணைவியுமான நேசம்மா ஏற்றி வைத்தார். நிகழ்வு சுடரை புலம்பெயர் தேசத்தில் இருந்து வந்த தாயக செயற்பாட்டாளர் பிச்சு உள்ளிட்ட பலர் ஏற்றி வைத்தனர். மாவீரர்களின் பொது திருவுருவப் படத்திற்கு மூத்த உறுப்பினர் காக்கா அண்ணன் சுடரேற்றி மலர் மாலை அணிவித்ததை தொடர்ந்து மாவீரர்களின் நினைவு படத்திற்கு அன்னை அறக்கட்டளையினுடைய பணிப்பாளர் நந்தன் சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவித்ததை தொடர்ந்து மலர் வணக்கம் நடைபெற்றது. நினைவுரைகளை தொடர்ந்து மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் மற்றும் பழ மரக்கன்றுகள் என்பன வழங்கி வைக்கப்பட்டன. அன்னை அறக்கட்டளையின் ஏற்பாட்டில் புலம்பெயர் நாட்டில் உள்ள இருவரின் நிதி பங்களிப்பில் இருநூற்றி எழுபத்தி ஐந்து மாவீரர்களின் பெற்றோர்கள் உரித்துடையவர்கள் கௌரவிப்பு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு ஒன்பதாம் வட்டார பகுதியில் பாவனையற்ற காணியிலிருந்து துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்றுறை காவல் நிலைய விசேட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்றுறை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் சான்று பொருளாக துப்பாக்கி ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்றுறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி தர்மபுரம் கல்லாறு பகுதியில் கடந்த பல வருடங்களாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். Sri Lanka காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் பொதுமகன் போல் சென்று ஐஸ் போதைப் பொருளை பெற்றுக்கொண்ட சமயம் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து ஐநூற்றி அறுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் ஆயிரம் ரூபாய் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு திருட்டு சம்பவங்களில் தேடப்பட்டு வந்த குறித்த இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் காவல்துறை மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதோடு கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாண நகர் பகுதியில் இருபத்தைந்து கிராம் கேரள கஞ்சா மற்றும் இருபது போதை மாத்திரைகள் என்பவற்றோடு மூன்று சந்தேக நபர்கள் கைதாகினர். அவர்கள் மூவரும் வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. விசாரணையின் பின் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பைக்கடவை கடற்கரை பகுதியை நோக்கி நேற்றைய தினம் மதியம் டொல்பின் மீன்கள் கூட்டமாக கரையை வந்தடைந்ததை பொதுமக்கள் பார்வையிட்டனர். டொல்பின் மீன் இனம் மன்னார் மாவட்டத்தின் கரையோர பகுதிக்கே கூட்டமாக வருகை தந்தமை இதுவே முதல் தடவையாகும். டொல்பின் மீன்களின் வருகையை அறிந்த அந்த பகுதி மீனவர்கள், பொதுமக்கள், சிறுவர்கள் என்று சென்று அனைவரும் அதை பார்வையிட்டதோடு சிறுவர்களுடன் டொல்பின் மீன்கள் விளையாடியதை அவதானிக்க முடிந்தது. நீண்ட நேரம் சுற்றித்திருந்த குறித்த டொல்பின் மீன்களை தமது இருப்பிடம் நோக்கிச் செல்ல சில மீனவர்கள் உதவியை மேற்கொண்டனர். குறுகிய அரிய காட்சியை மீனவர்கள் தமது கையடக்க தொலைபேசியில் காணொலியாகவும் பதிவு செய்திருந்தனர்.
தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு தமிழக வெற்றிக் கழகம் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் உத்தரவின் பேரில் பொதுச் செயலாளர் புசி ஆனந்தின் வழிகாட்டலின் பேரில் இன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்கின்றனர். சென்னை சிவானந்தா சாலையில் இன்று காலை பத்து மணிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்தின் தலைமையில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல்கள் மேலாண்மை பிரிவின் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளனர். இதேபோன்று தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடன் இணைந்து அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்குவதற்குரிய ஒப்பந்தத்தை இறுதி செய்துள்ளதாக தென்கொரிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் தென்கொரியாவின் அமெரிக்காவுடனான உறவுகளில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கின்றது. கொரிய தீபகற்பத்தில் அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா செல்லும் டில்வின் சில்வா டில்லியுடன் நேரடி உறவுகளை பலப்படுத்த முயற்சி. மன்னார் காற்றாலைக்கு எதிரான போராட்டம் நிறைவு. மக்களின் கோரிக்கைகளை ஜனாதிபதி செவிமடுப்பார் என்று தெரிவிப்பு. ஸ்ரீதரனுக்கு எதிரான விசாரணையை ஆரம்பித்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறைப்பாட்டாளரிடம் வாக்குமூலம் பதிவு. நெடுந்தீவில் கிணற்றில் கிடந்த துப்பாக்கி மீட்பு. விசாரணைகளை தீவிரப்படுத்தும் காவல்துறை. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்துக்கு தமிழக வெற்றிக் கழகம் எதிர்ப்பு. தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம். வடகொரியாவைச் சீண்டும் தென்கொரியா அமெரிக்காவுடன் இணைந்து நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க இணக்கம். இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.